வணக்கம் தலைமைகளே. அப்பாவி இஸ்ரேலிய மக்கள் மீது இரண்டு பயங்கர தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. கணிசமான உயிரிழப்புகள் அங்கே நடந்திருக்கு. ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, இன்னொன்று திங்கட்கிழமை. இரண்டுமே குறிவைக்கப்பட்டது இஸ்ரேலிய அப்பாவி பொதுமக்கள் தான். முதல்ல இந்த திங்கட்கிழமை இன்று நடந்த தாக்குதல் பார்க்கலாம். இது இஸ்ரேலில் ஜெருசலேம் தலைநகரம் ஜெருசலேமுக்கு பக்கத்தில் ராமோத் அப்படிங்கிற ஒரு பேருந்து முனையம். அநேக பேருந்துகள் அங்கே நின்று ஆட்களை ஏற்றி செல்வது வழக்கம், மிகப்பெரியது ராமோட்டில். அந்த பகுதிக்கு வந்த இரண்டு பாலஸ்தீன பயங்கரவாதிகள். இதில் என்ன ஆச்சரியம்னா, அந்த இரண்டு பேருமே காசாலிருந்து வரல. காசாக்கு பக்கத்தில் வெஸ்ட் பேங்க் அப்படிம்பாங்க. காசால ஆட்சி பண்ணுவது ஹமாஸ், வெஸ்ட் பேங்க்ல ஆட்சி பண்ணுவது பாலஸ்தீன வழித்தோன்றர்கள், PLO அப்படிம்பாங்க, பாலஸ்தீன லிபரேஷன் ஆர்கனைசேஷன். அந்த வெஸ்ட் பேங்க்லேருந்து இரண்டு பயங்கரவாதிகள் காரில் வந்து இரண்டு பேர் கையிலுமே இயந்திர துப்பாக்கிகள், பெரிய அசால்ட் ரைஃபிள்பாங்க, அந்த துப்பாக்கி கொண்டு வந்திருக்காங்க. அது போக காரில் பிற துப்பாக்கிகள், ஏகப்பட்ட குண்டுகள், கத்திகள், பெரிய கத்திகள்லாம் காருக்குள்ள இருந்திருக்கு. இது தடுக்கப்படலாம், இன்னும் பலி எண்ணிக்கை மிக பெருசாக இருந்திருக்கும். முடிந்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ பொதுமக்களை கொல்ல முடியுமோ கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்தது புரியுது. இவங்க இந்த பேருந்து முனையத்தில் வந்துட்டு இரண்டு பேருமே இறங்கி நின்று கொண்டிருந்த ஒரு பேருந்தின் மீது கண்மூடித்தனமாக துப்பாக்கியில் சுட்டிருக்காங்க. அந்த பேருந்து முழுவதுமே அந்த துப்பாக்கி தோட்டாக்கள் துளைத்த சுவடுகள் இருக்கும். இந்த தொடர் துப்பாக்கி சூடில் சம்பவ இடத்துல 20 பேர் காயம்பட்டிருக்காங்க. 20 பேர். இந்த தாக்குதல் திங்கட்கிழமை 10:13, காலை 10:13க்கு ஆம்புலன்ஸ்க்கு முதல் தகவல் போயிருக்கு. அப்போ பார்க்கும்போது ஒரு 10:08, 10:09க்கு இது துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. துப்பாக்கி சூடு நடந்த 20 பேரில் சம்பவ இடத்துலையே 6 பேர் உயிரிழந்துட்டாங்க. 5 பேர் சீரியஸாக மருத்துவமனையில் இருக்காங்க. பலி எண்ணிக்கை இன்னும் உயரும் எதிர்பார்க்கப்படுகிறது. மிச்சம் எல்லாம் காயம்பட்டிருக்காங்க. இந்த இரண்டு பயங்கரவாதிகளில் ஒருவனை அங்கே இருந்த இராணுவ வீரர், இஸ்ரேலிய இராணுவ வீரர் சுட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் ஒருவனை அங்கிருந்த பொதுமக்களில் ஆயுதம் வைத்திருந்த ஒரு இளைஞன், அவன் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னால் தான் ஆயுத பயிற்சி எடுத்து துப்பாக்கி வாங்கியிருக்கான், அவன் சுட்டு கொண்டிருக்கான். அந்த ரெண்டு பேர்த்த அங்கே சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. ஒருவேளை சுட்டு வீழ்த்தலைன்னா இன்னும் பலி எண்ணிக்கை மிக பெருசாக இருந்திருக்கும். அவர்கள் தொடர்ச்சியாக சென்று பொதுமக்களை வேட்டையாடி கொண்டிருப்பாங்க. இது இன்னைக்கு நடந்த சம்பவம். இது ஒரு மிகப்பெரிய துக்கமான சம்பவம். இந்த 6 பேர் உயிரிழப்புலாம் ஒரு பெரிய அளவில் அங்கே பார்க்கப்படும். அதில் ஒருவர் 50 வயது பெண்மணி, 3 பேர் 50 வயது தாண்டிய ஆண்கள், 2 பேர் 30 வயது இளைஞர்கள். இந்த 6 பேர் இப்போ இவங்க கொல்லப்பட்டவங்கள சீரியஸாக இருக்க 5 பேர்ல 1 அல்லது 2 பேர் மரணம் அடையலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
இது வந்து முழு குறிக்கோளே இவர்கள் இங்கே நின்ற இதுக்கு இங்கே வந்து துப்பாக்கி சுடுறதுக்கு காசால வந்து இராணுவ வீரர்களை எதிர்த்து சண்டை போடலாம். நான் எப்பவுமே பதிவு பண்ணுவேன், இவர்களுக்கு இராணுவ வீரர்களை எதிர்த்து சண்டை போடுவது என்றால் என்னன்னே தெரியாது. இப்படி அப்பாவி பொதுமக்களை கொல்வது தான் இவர்களோட வழக்கமாகவே இருக்கும். இன்னும் ஒரு சில தினங்களில், 2-3 தினங்களில் இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிதியோன் சார் அப்படிம்பாங்க, அவர் இந்தியா வரதா இருந்தது. இந்தியா வந்து இந்தியாவும் இஸ்ரேலும் வர்த்தக ரீதியாக, பொருளாதார ரீதியாக மற்றும் இராணுவ ரீதியாக மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் போடலாம்னு பேசிட்டு இருந்தாங்க. ஒரு சில தினங்கள் தள்ளி போடலாம், ஏன்னா மிகப்பெரிய தாக்குதல். அவர் ஒன்று பேசியிருந்தார், அது நம்ம உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறத. அவர் கிதியோன் சார் என்ன சொன்னார்னா, நாங்களும் அமைதியை விரும்பிய மக்கள் தான். இந்த பாலஸ்தீனம், ஒருங்கிணைந்த பாலஸ்தீனம், வெஸ்ட் பேங்க், காசா போரில் எங்களிடம் வீழ்ந்து எங்களிடம் இருந்துச்சு. தீவிரவாத தாக்குதல் தொடர்ந்து நடந்தது. அதுக்கப்புறம் வந்து 20 வருஷத்துக்கு முன்னால் ஓஸ்லோ அக்கார்டு அப்படிம்பாங்க, அங்கே பிரதமராக இருந்த இட்சாக் ரபின் தலைமையில் அந்த அமைதி ஒப்பந்தம் போட்டு அந்த காசாவையும் வெஸ்ட் பேங்கையும் முழு சுதந்திரமாக நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு எங்கள் இராணுவ வீரர்களை வெளியே வந்துட்டாங்க. அங்கே இருந்த 50,000 செட்டில்மெண்ட் அப்படி செட்டிலர்ஸ் அப்படிம்பாங்க, அவங்க இஸ்ரேலிய மதத்தில் ரொம்ப வெறித்தனமாக இருப்பாங்க. அவங்க வந்து அங்கே குடியிருந்தாங்க. 50,000 குடியிருப்புகளை இடித்து இந்த 50,000 குடியிருப்பையும் எங்கள் இஸ்ரேலுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்தோம். ஆனால் எங்களுக்கு கிடைத்த பரிசு, அதுக்கப்புறம் எங்களுக்கு கிடைச்ச பரிசுனா, தினம் தினம் எங்கள் அப்பாவி மக்களை அவர்கள் வந்து கொல்வது, தற்கொலை தாக்குதல் நடத்துவது தான் எங்களுக்கு கிடைத்த பரிசு. அவர்களுக்கு நாங்கள் நாடு கொடுத்தோனையே அவர்கள் எங்களைப் போல சுற்றுலாவை வளர்த்துவதோ, உணவு உற்பத்தியை பெருக்குவதோ, பால் உற்பத்தியை பெருக்குவதோ எதுவுமே கிடையாது. இந்த அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் நன்கொடைகளை வாங்கி கொண்டு எங்கள் பொதுமக்களை கொல்வதன் மூலமாக, அதில் கிடைக்கும் மகிழ்ச்சியின் மூலமாக இந்த அரபு நாடுகளிடம் நன்கொடை வாங்கி வயிற்றை வளர்த்தார்கள். அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்ததின் விளைவு எங்களுக்கு கிடைத்த பரிசு தினம் தினம் தற்கொலை தாக்குதல் தான் பதிவு பண்ணியிருந்தார். உண்மையாகவே நியாயம்தான். சுதந்திரம் கொடுத்தாங்க, அவர்கள் அந்த தேசத்தை முன்னேற்றிருக்கணும். இதுக்கு நல்ல உதாரணம் சொல்லணும்னா இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சொல்லலாம். இரண்டு நாடுகளும் ஒரே நாளில் சுதந்திரம் வாங்கினோம். ஒரு நாள் முன்ன பின்ன சுதந்திரம் வாங்கிட்டோம். இரண்டு தேசங்களை ஒப்பிட்டு பாருங்களேன். இந்தியா மாபெரும் புரட்சி, உணவு உற்பத்தியில புரட்சி, பால் உற்பத்தியில புரட்சி, விண்வெளியில புரட்சி, புரட்சிக்கு மேல புரட்சி செய்து மக்களை ஒரு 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 ஆரோக்கியமாக சுதந்திரமாக மேலே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நீங்கள் பாகிஸ்தானை நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் பயங்கரவாதம், ஆயுதம், அப்பாவி மக்கள் மேல் தாக்குதல், மத சுதந்திரம் இல்லாமல் இப்படி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதே தான் அங்கேயும் நடக்கும். இஸ்ரேல் உலக மக்கள் அவங்க மக்களுக்கு ஒரு நன்மைக்காக போராடுபவர்களாக இருப்பாங்க. இவனுக்கு அப்படி இல்லை, எப்பொழுதுமே பயங்கரவாத பிரியர்களாக இருப்பாங்க. இது பின்விளைவு என்ன ஆகும்னு சொன்னால், இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் பிரச்சனையாகும். சில தினங்களில் வந்து இந்த ஹமாஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்துவதா ட்ரம்ப் பேசிட்டு இருந்தார். அந்த பணைய கைதிகளை விடுவிச்சு இந்த சண்டையை நிப்பாட்டிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். இது அவங்களுக்கு தான், அந்த காசா மக்களுக்கு தான் பேரிழப்பு. இனி தாக்குதல் மிகப்பெரிய அளவில் நடத்தப்படும். ஏற்கனவே மிக பயங்கரமாக தாக்குதல் நடக்குது. இந்த பொதுமக்களை கொன்றதால் மிக கடினமாக வருகின்ற நாட்களில் காசா மீது தாக்குதல் நடத்தப்படும். அதே சமயத்தில் இந்த வெஸ்ட் பேங்கையும் விட மாட்டாங்க. இந்த பிரச்சனை காசாக்கும் இஸ்ரேலுக்கும் தான். வெஸ்ட் பேங்கிலிருந்து தேவையில்லாமல் இரண்டு பேர் வந்து இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்துறது, இந்த காசாவை முடித்து விட்டு வெஸ்ட் பேங்க் பக்கம் போவாங்க. அவர்கள் வந்து சும்மாலாம் சொல்றது இல்லை. கிதியோன் சார் சொல்வதெல்லாம் பொய் கிடையாது. எனக்கு தெரிந்து 200க்கு மேற்பட்ட தற்கொலை தாக்குதல்கள் இஸ்ரேல் மேல், பொதுமக்கள் மேல், அத்தனையுமே 200மே பொதுமக்கள் மேல் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கும். குறைந்தது 500 தடவையாவது மிகப்பெரிய தற்கொலை தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. இந்த அளவுக்கு மிகப்பெரிய தற்கொலை தாக்குதல்னா நிச்சயமாக ஹமாஸில் பயிற்சி பெற்ற பயங்கரவாதி தான் செஞ்சிருப்பான், மாற்று கருத்தே கிடையாது. வெஸ்ட் பேங்க்லேருந்து வந்தாலும் அவருடைய பயிற்சி ஹமாஸ் இருக்கும். ஏன்னா ஹமாஸ் பயங்கரவாதிகள் நடத்தும் இந்த பொதுமக்கள் மீதான தாக்குதல் தான் மிகப்பெரிய அளவில் இருக்கும். மற்றபடி இந்த இஸ்லாமிக் ஜிஹாத் இவர்களெல்லாம் பண்ணுவது இந்த அளவுக்கு வீரியத்தோடு இருக்காது. தாக்குதலை பார்க்கும்போதே புரிந்து கொள்ளலாம் இது ஹமாஸ் நடத்திய தாக்குதல் என்று. இந்த 6 பேர் உயிரிழப்பு மற்றும் அடுத்து ஏதாவது உயிரிழப்பு இங்கே நடந்ததுன்னா அதோட விளைவுகள் காசாவில் வருகின்ற நாட்கள் நீங்கள் பார்ப்பீங்க. மிக கடுமையான தாக்குதலில் ஈடுபடுவாங்க. இது வந்து இன்றைக்கு நடந்த தாக்குதல். ஞாயிற்றுக்கிழமை ஒரு தாக்குதல் நடந்துச்சு. அதை போல ஒரு மூலத்தனம் வேற எதுவுமே இல்லை. அந்த தாக்குதல் ஹவுதியிலிருந்து நடத்தப்பட்ட தாக்குதல். கடைசியாக நான் பதிவு பண்ணியிருந்தேன், ஹவுதியில் கொல்லப்பட்ட அந்த மூடர் கூட தலைவர்கள், பிரதமர் உட்பட முப்படை தளபதி மற்றும் இராணுவ அமைச்சர் 12 பேர் குறிவச்சு கொல்லப்பட்டிருந்தாங்க அன்னைக்கு. அதை நான் பதிவுகளில் கொடுத்திருந்தேன். அவர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தினால நடந்த விளைவென்று. அதுக்கப்புறம் இஸ்ரேல் எந்த தாக்குதலும் நடத்தலை. மீண்டும் ஒரு தாக்குதல் எங்கள் மீது நடத்தக்கூடாது, நடத்தினால் இந்த ஹவுதிக்கு மொத்தத்துக்கும் ஒரு தலைவன் இருக்கான், அவனை கொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை 3 ட்ரோன்கள் ஹவுதியிலிருந்து இஸ்ரேலை நோக்கி வந்துருந்துச்சு. 2000 கிலோமீட்டர் தாண்டி வரணும். அதில் 2 ட்ரோனை இஸ்ரேலிய விமானப்படை இஸ்ரேலுக்கு அந்த பக்கமே வச்சு வானிலே அழிச்சிட்டாங்க.
ஒரு ட்ரோன் தப்பிச்சு உள்ள வந்துருச்சு. இது வந்து அந்த ரேடாரில் வந்து மிகப்பெரிய சேதத்தை விளைவிக்காது என்று கருதி அந்த ரேடாருமே இதை கண்டுக்கல. அது இஸ்ரேலில் வந்து இலாத் என்ற ஒரு பகுதி இருக்கு. அங்கே ஒரு விமான நிலையம், ரமோன் ஏர்போர்ட் அப்படிம்பாங்க. அந்த விமான நிலையத்தில் அந்த ட்ரோன் வந்து தாக்குதல் நடத்தியது. ட்ரோனில் இருந்த வெடிபொருள் மூலமாக நடத்திய தாக்குதல் அந்த விமான நிலையத்தில் மிகப்பெரிய அளவு இல்லை என்று சொன்னாலுமே அந்த வெடிப்பொருள்களோட வெடிமருந்தோட ஷார்ப் நெயில் அப்படிம்பாங்க, கூர்மையான பொருட்களை கலந்து வச்சு அனுப்புவாங்க. அது வந்து நல்ல கூர்மையான ஸ்டீல் ஆணியாக இருக்கும், ஸ்டீல் ஆணி இருக்கும், பால்ரஸ் குண்டுகளை வைப்பாங்க. இதை போல கூர்மை, எல்லா பக்கமும் கூர்மையாக இருக்கின்ற ஒரு சின்ன சின்ன கத்திகளை போல வச்சு அனுப்புவாங்க. இதை ஷார்ப் நெயில் உள்ள வைக்கிறது. அப்படி அதிகமாக உள்ள வைத்து அந்த ட்ரோன் வெடிச்சனால சிதறிப்போன அந்த கூர்மையான பாகங்கள் தாக்கியதில் 5 பேர் கடுமையான காயம்பட்டிருக்காங்க இஸ்ரேலில், 3 பேர் காயப்பட்டிருக்காங்க. இந்த ஷார்ப்னெல் வந்து அந்த குண்டு வெடிச்சுன்னு வருகின்ற வேகம் துப்பாக்கி தோட்டாவை விட மிக அதிகமான வேகத்தில் வரும். உடம்புல பட்டுச்சுன்னா பொத்துக்கிட்டு போயிடும். பால்ரஸ் குண்டுலாம் தப்பி தவறி, பால்ரஸ் குண்டு கோலி குண்டுலாம் வைப்பாங்க, அதெல்லாம் தப்பி தவறி வந்து அடிச்சதுன்னா அதோட வேகம் வந்து தாக்கும்போது மிகப்பெரிய அதிர்வை கொடுத்து மரணத்தில் கொண்டு போய முடியும் இந்த ஷார்ப்னெல் தாக்குதல். இது எதுக்கு அப்படி ஷார்ப்னெல் வைக்கிறாங்கன்னா, ஒரு பொது இடத்துல ட்ரோன் தாக்கும்போது அநேகரை கொல்லணும், பரவி இந்த கூர்மையான பொருள் பரவி போய் அநேகரை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் வச்சு அனுப்பப்படுவது. இதுக்கு தான் ஷார்ப்னெல் வைப்பாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆத்திரத்தை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கு மக்களுக்கு. இன்றைக்கு நடந்த தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்ட தாக்குதலை விட இந்த தாக்குதலுக்கு, இந்த ஹவுதி ஞாயிற்றுக்கிழமை நடத்திய தாக்குதலுக்கு இஸ்ரேல் மக்கள் அந்த அரசை கடுமையாக விமர்சித்திருக்காங்க. நீங்கள் இதை விட்டுட்டீங்க, இப்படியே விட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த ஹவுதி மூடர் கூடங்கள் நாளைய இசபுல்லாவாக, நாளைய ஹமாஸாக, நாளைய ஈரானாக மாறக்கூடும். அதனால் நீங்கள் நடத்திய தாக்குதலாம் பத்தாது, ஒரு முடிவான தாக்குதலை நிச்சயமாக நீங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த மக்கள். இன்று அல்லது இன்னும் ஒரு தின 1 இல்லை 2 சில தின 2 நாட்களில் மிகப்பெரிய தாக்குதல் ஹவுதியில் நடத்தப்படும். அதில் மாற்று கருத்தே இல்லை. அதை நான் நிச்சயமாக பதிவு பண்ணுவேன். அதிகபட்சமாக அந்த மொத்தத்துக்கும் தலைவனாக இருப்பவன் கொல்லப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படியே அவன் தப்பி கிடைக்காம தப்பிச்சு ஓடிட்டாலுமே ஒரு கணிசமான சேதத்தை, இதற்கு முன்னால் நடத்தாத சேதத்தை நிச்சயமாக நடத்தி காமிச்சிருவாங்க இஸ்ரேலியர்கள். நான் ஏதோ வந்து இஸ்ரேலியருக்கு தொடர்ச்சியாக ஆதரவாக பேசுறேன்னு சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாது. நியாயத்துக்கு ஆதரவாக பேசுறேன். நல்லா பார்த்தா புரியும். இன்று நடத்திய தாக்குதல், 6 பேரை கொன்ற தாக்குதலில் வந்த பயங்கரவாதி வெஸ்ட் பேங்க்லேருந்து வரான். வெஸ்ட் பேங்க்குக்கும் இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனாலும் அவன் வரான், காசாக்கு நான் உடன் நிற்பேன்னு சொல்லி வந்து தாக்குதல் நடத்தியிருக்கான், கணிசமாக கொன்றிருக்கான். அதே போல் நேற்று நடத்திய ஹவுதி தாக்குதலும் அதே போல தான். எங்கோ இருக்க ஹவுதி, எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனாலும் நாங்கள் பாலஸ்தீன் இந்த காசாக்கு ஆதரவாக வருவோம் என்று சொல்லி எத்தனை தான் அடி வாங்கினாலுமே அந்த ட்ரோனை அனுப்பி ஒரு கணிசமான சேதத்தை கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை வந்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் வச்சே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இரண்டும் ஒரே தேசம்தான், ஆனாலுமே இரண்டு நாடுகளின் செயல்கள் வேற மாதிரி இருக்கும். பாரத தேசம் என்பது அதனுடைய மக்களையும் உலகத்தில் உள்ள மக்களுக்கும் சேர்த்து முன்னேற்றி செல்வதற்கான அனைத்து திட்டங்களையும் வகுத்து செயல்படுத்தி செல்லும் பாரத தேசம். அதே சமயத்தில் இந்த பயங்கரவாத பாகிஸ்தானை பார்த்தீங்கன்னா அவர்களையும் அந்த மக்களையும் வீணடித்து உலக மக்கள் மீதும் பிரச்சனையை கொடுத்து அவங்க போயிட்டு இருப்பாங்க. இவர்களுடைய அடிப்படை சிந்தனைகளிலேயே கோளாறு இருக்கு. இவர்களுடைய அடிப்படை, இவர்களுடைய கல்வி, இவர்களுக்கு கொடுக்கப்படும் போதனைகளிலேயே பிரச்சனை இருக்கு. இவர்கள் அழிக்கப்படுவது தான் நம்ம அமைதியாக வாழுவதற்கான சிறந்த காரியமாக இருக்கும். நன்றிகள்.